உலகமே போற்றும் அயோத்தி ராமருக்கு அயோத்தியில மிக பிரம்மாண்டமான கோவில் கட்டி அங்க ராமருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணுவதற்கான விழா கோலாகலமாக மிக பிரம்மாண்டமாக திருவிழா ஏற்பாடுகள் நடக்குது. யாக குண்டங்கள் அமைச்சிருக்காங்க. பக்தர்கள் எல்லோருமே அயோத்திக்கு வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இதுல ஒருத்தர் 480 கிலோமீட்டர் தன்னுடைய இரு கால்களையும் கட்டிக்கொண்டு கையாலேயே நடந்து வந்திருக்கிறார். அப்படின்னா ராம பக்தியை பாருங்க. கேரளால வீடு வீடா போய் Ramar கோவிலுக்கான அழைப்பு விடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ராமரை ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. இந்த வைபவம் கேரளால நடந்தது.
அயோத்தி ஸ்ரீ ராமருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 நாட்கள் விரதம் மேற்கொண்டார். அந்த 11 நாட்களும் ஆலயங்களுக்கு சென்று வந்திருக்கிறார். அதுல வீரபத்ரர் ஆலயமும் குருவாயூர் ஆலயமும் அடங்கும். ஸ்ரீரங்கம் ஆலயத்திற்கு வருவதற்கும் முன்னாடி தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் குடும்பத்தோட ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியில ஈடுபட்டிருந்தார்.
ஸ்ரீரங்கத்துல வீற்றிருக்கக்கூடிய ரங்கநாதர் அயோத்தி ராமருடைய குல தெய்வம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால ராமருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்பாக அவருடைய குல தெய்வமான ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு அவருடைய அருள் பெற வேண்டும் என்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலயத்திற்கு வந்து ஆலய தரிசனம் மேற்கொண்டு ரங்கநாதருடைய அருளை பெறுகிறார். 108 வைணவ திருத்தலங்கள்ல முதன்மையா விளங்கக்கூடியது ஸ்ரீரங்கம். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுவதும் ஸ்ரீரங்கம். அயோத்தி ராமருடைய குல தெய்வம் என்பது கூடுதல் சிறப்பு.
இத்தனை பெருமைக்குரிய ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ரங்கநாயகி கல்பத்தடி ஆஞ்சநேயரையும் வழிபட்டு ஆலய பிரகாரம் வலம் வந்து ஆலய பிரகாரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களையும் வழிபட்டு அடுத்து போக இருக்கக்கூடிய சன்னதி தன்வந்திரி சன்னதி. தன்வந்திரி சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய தன்வந்திரி நாதரை வழிபட்டு அங்கே ஸ்ரீரங்கம் வழிபாடை முடிச்சுட்டு அடுத்தது ராமேஸ்வரம் சென்றிருக்கிறார்.
ராமேஸ்வரத்தில் முதல் தீர்த்தமாக இருப்பது கடல் எனும் அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தத்தில் நீராடி கோவிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களில் நீராடி இங்கே ராமநாத சுவாமியை வழிபடுவதுதான் வழக்கம்.
ராமன் சீதையை மீட்பதற்காக ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் இருந்து இலங்கைக்கு பாலம் அமைத்து இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டார். ராவணனை கொன்ற பாவம் பிரம்மஹஸ்தி தோஷம் பிடித்ததனால அந்த தோஷம் நீங்குவதற்காக இங்கே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அப்படி பிரதிஷ்டை செய்தது தான் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி.
பல நூற்றாண்டு போராட்டங்களும் பலருடைய உயிர் தியாகங்களும் பலருடைய கனவுகள் நினைவாகி அயோத்தியில் ஸ்ரீராமனுக்காக மிக பிரம்மாண்டமான கோவில் கட்டப்பட்டு இன்று மதியம் 12:20க்கு ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
இதுவரை அயோத்தி ராமருடைய கோவில்ல நடந்த பல நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் இது எல்லாமே தொகுப்பா நம்ம சேனல்ல வீடியோவா போட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக அயோத்தி ராமர் கோவில் கடந்து வந்த போராட்டங்களும் அதனுடைய வரலாற்று சம்பவங்களை பற்றியும் நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கும் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க.
இந்தியா முழுவதிலும் ஒவ்வொரு மாநில மக்களும் அவரவர்களுக்கு ஏற்ப Ramar சிலை பிரதிஷ்டை விழாவை கொண்டாடினார்கள். அயோத்தி ராமர் கோவில்ல கருவறையில எந்திர தகடு வைத்து Ramar சிலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீடத்தில் நிறுத்த அவ்விழா குருமார்கள் தலைமையில மிக சிறப்பாக நடந்தேறியது. சரயு நதிக்கரையில அயோத்தி ராமருக்காக கட்டப்பட்ட கோவில்ல மீண்டும் Ramar மக்களுடைய வரவேற்புடன் சீதை லக்ஷ்மணரோட குடியேறி இருக்கிறார். அவர் நிரந்தரமாக தங்கி மக்களுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்காக அங்க எந்திர தகடு வைத்து அங்கே அதற்கு மேலே ராமருடைய சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.